அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
ஐயோ, நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன்? நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே. உன்னையும் என்னையும் இந்த விதி இப்படி பிரிச்சு வச்சுட்டேடி. நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையேடி. ஐயோ, என் வாயாலே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டேனே. நீயும் நானும் சந்தோஷமா சேர்ந்து வாழணும்னு தானடி ஆசைப்பட்டேன். அது கூட இந்த கடவுளுக்கு பொறுக்கலையா? உன்னையும் என்னையும் இப்படி பிரிச்சு வச்சாங்களேடி. ஐயோ, எனக்கும் பிரீத்திக்கும் கல்யாணம்னு இந்நேரத்துக்கு ரியாக்கு தெரிஞ்சிருக்கும். அதை கேட்டுட்டு அவ உடஞ்சே போயிருப்பாளே. அவளை நான் இப்படி கஷ்டப்படுத்திட்டேனே. என்னாலதான் அவ இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நான் மட்டும் அன்னைக்கு அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாம இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஐயோ ஐயோ, எல்லாமே என் தப்பு தான். நான் பண்ண ஒரு தப்பால இன்னைக்கு நானும் ரியாவும் பிரிஞ்சிருக்கிறத மட்டும் இல்லாம ரியா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. எதையுமே யோசிக்காம அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டனே. ரியா, என்ன மன்னிச்சிருடி. நான் வேணும்னு எதுவும் பண்ணல. அன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்துல அப்படி பண்ணிட்டேன். அது கடைசியில இந்த நிலைமையில வந்து விடும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி. நான் என்ன பண்ணுவேன்? நீயும் என்ன கண்டிப்பா தப்பா தானடி நினைச்சிட்டு இருப்ப. ஆனா சத்தியமா சொல்றேன்டி, உன்னை தவிர என் மனசுல வேற எவளுக்கும் இடமே இல்லடி. நீ மட்டும் தாண்டி என் மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்க. நீ இருக்கிற இடத்துல என்னால வேற ஒருத்தைய வச்சு கூட பார்க்க முடியலடி. ஆனா இதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என்னை பத்தி யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன்? உன்னை மனசுல நினைச்சிட்டு அந்த பிரீத்தி கூட என்னால எப்படி வாழ முடியும்? என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நீ இல்லாம என்னால வாழவே முடியாது ரியா. எதையாச்சும் குடிச்சிட்டு செத்துடலான்னு பார்த்தா, ஆனா அதுக்கும் நீ தான் காரணம்னு உன்னை ஏதாச்சும் பண்ணிருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு ரியா. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்?
உன்னை நீங்கி என்னாலும் எந்த ஜீவன் வாழாது. உந்தன் அன்பில் வாழ்வதற்கு ஜென்மம் ஒன்று போதாது. நீ வந்து சேர்ந்திடும் வரையில் இதயத்தில் சுவாசங்கள் இல்லை. நீ வந்து தங்கிய நெஞ்சில் யாருக்கும் இடமே இல்லை. ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே ஸ்வர்க்கம் ஆகுமே. ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே ஸ்வர்க்கம் ஆகுமே.
கீர்த்தி, நான் உனக்கு எவ்வளவு நேரமா கால் பண்ணேன், எங்கடி போனேன்?
அஜித், அது அம்மா இருந்தாங்கடா, அதான் கால் அட்டன் பண்ண முடியல. இப்பதான் வீட்டுக்கு பின்னாடி வந்தேன். என்னடா 10 நேரத்துக்கு மேல கால் பண்ணிருக்க, ஏதாச்சும் அவசரமா?
கீர்த்தி, உங்க வீட்டுல என்ன தாண்டி நடக்குது? ஏன்டி எல்லாரும் இப்படி பண்றீங்க? ஐயோ, இந்த கிருஷ்ண மாமாக்கு என்னாச்சு?
அஜித், வீட்ல ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்குடா.
ஐயோ, அதான் ஏன்னு கேக்குறேன். எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் சரி, கிருஷ்ண மாமா ஏன் பிரீத்தியை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் சொன்னாங்க? ரியாக்கா வேற அதை நினைச்சு நினைச்சு அழுது புலம்பிட்டு இருக்கா. எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு ரியாக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு.
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்டா. ஆனா இங்க அண்ணனும் பாவம் தான்டா, ஒரே அழுதுட்டு தான் இருக்கான்.
ஆமா, பண்ற தப்பெல்லாம் உங்க அண்ணன் பண்ணிட்டு இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? ஃபர்ஸ்ட் எதுக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாங்க?
அஜித், கிருஷ்ணா அண்ணா ரொம்ப பாவம்டா, என்னதான் முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். அவனும் ரியா நீ நினைச்சு ஒரே அழுது புலம்பிட்டு தான்டா இருக்கான். எனக்கு பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ கீர்த்தி, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ என்னடா மாமாவும் ரியாவும் நினைச்சு அழுதுட்டு இருக்காங்கிற, அப்புறம் எதுக்கு கிருஷ்ண மாமா பிரீத்தியை கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க?
அது அஜித், எல்லாமே எங்க அம்மா பார்த்த வேலைடா. எங்க அம்மாவால தான்டா இவ்ளோ பிரச்சனையும். இப்போ 2 நாள் முன்னாடி அம்மா என்னடானா, நீ பிரீத்தியை கல்யாணம் பண்ணிதான் ஆகணும், இல்லைன்னா நான் தூக்குல தொங்கி செத்துருவேன்னு புடவை எடுத்துட்டு ஃபேன்ல தூக்கு மாட்ட போயிட்டாங்கடா.
என்ன கீர்த்தி சொல்ற?
ஆமா அஜித், பிரீத்தியை கல்யாணம் பண்ணலன்னா அம்மா தூக்குல தொங்கி செத்துருவேன்ட்டாங்க. அதான் அண்ணனும் என்ன பண்ணுன்னு தெரியாம நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அம்மாவை ரூமை விட்டு வெளியே வர வச்சுட்டான். ஆனா அம்மா என்னடானா அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு நீ கொடுத்த வாக்க மீறக்கூடாது அது இதுன்னு சொல்லி அண்ணனை ரொம்ப மிரட்டிய கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டாங்கடா. அது மட்டும் இல்ல அஜித், ரியா கூட சேர்ந்து வாழணும்னா நீ போய் சந்தோஷமா வாழு, ஆனா அந்த அம்மாவை நீ உயிரோட கூட பார்க்க முடியாது, என் பணத்தை பார்க்க கூட வராதுன்னு அது இதுன்னு லூசு மாதிரி எங்க அம்மா பேசிட்டு இருக்காங்கடா.
ஐயோ கீர்த்தி, ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்றாங்க? அவங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ரெண்டு பேருமே மனசார விரும்புறாங்க, கல்யாணமும் ஆயிடுச்சு. திரும்ப யாராச்சும் ரெண்டாவது கல்யாணம் இப்படி போய் பண்ணி வைப்பாங்களா?
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் அஜித், எனக்கு எல்லாமே புரியுது. ஆனா எங்க அம்மா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த பிரீத்தி என்னடானா அவ பாட்டுக்கு இருக்கா. எனக்கு என்னமோ அவ மேலதான்டா சந்தேகமா இருக்கு. அவ தான் ஏதோ தேவையில்லாத வேலை பார்க்கறாளோன்னு தோணுது. ஆனா வெளியே பார்க்க அப்படியே அப்பாவி மாதிரி அப்படியே நடிக்கிறாடா. கிருஷ்ணா அண்ணாவை நினைச்சாதான்டா ரொம்ப பாவமா இருக்கு. அண்ணன் ஒரே ரூமை விட்டு வெளியவே வர மாட்டேங்கிறான், ரூம்ல இருந்து அழுதுகிட்டே இருக்கிறான். எனக்கே பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் நேத்து அண்ணன் என்னடானா கோவத்துல, நான் இருந்தா தானே நீ கல்யாணம் பண்ணி வைப்ப, நானே செத்துறேன், நான் செத்தா நீ யாரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பாக்குறேன் அப்படின்ட்டு அவனும் கோவத்துல வார்த்தையை விட்டுட்டான்டா. அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்கன்னா,
என்ன சொன்னாங்க?
அது நீ சாவணும்னா போய் சாவு, நீ செத்த அடுத்த நிமிஷமே நானும் செத்துருவேன், ஆனா சாகுற நான் சும்மா சாவ மாட்டேன், என் சாவுக்கு என் பையன் சாவுக்கு காரணம் அந்த ரியாதான் சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்துருவேன், நீ ஒழுங்கா பிரீத்தியை கல்யாணம் பண்றதா இருந்தா கல்யாணம் பண்ணு, இல்லைன்னா அந்த ரியா ஜெயில தான் இருப்பா, அது இதுன்னு அண்ணனை ரொம்ப மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்காங்கடா.
சீ, என்ன கீர்த்தி இதெல்லாம்? உங்க அம்மாக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? ஏன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க?
கரெக்ட் தான் அஜித், எனக்கு எல்லாமே புரியுது. நானுமே அம்மாவை திட்டினேன்டா. ஆனா அவங்க எதுவுமே கேக்குற மாதிரி இல்லடா, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கடா. பிரீத்தியை கல்யாணம் பண்ணாதான் கிருஷ்ணன் நல்லா இருப்பான், அதை இதுன்னு அவங்க பாட்டுக்கு லூசு மாதிரியே பேசிட்டு இருக்காங்கடா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடா. அண்ணன் வேற பாவம் அழுதுட்டே இருக்கான். இப்போ ரியா இன்னைக்கு வேற உண்மை தெரிஞ்சிருக்கோம்ல, அதையும் நினைச்சா அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கான்டா.
ஐயோ ஐயோ, அத்தை ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னே தெரியல. எனக்கு ரியாவை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு கீர்த்தி. அக்கா ஒரே தனியா உட்காந்து புலம்பிட்டே இருக்கா. அவளுக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு பயமா இருக்கு. அம்மா அப்பாலாம் ரொம்ப பயப்படுறாங்க. ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே சொன்னதே சொல்லிட்டே இருக்கா. அப்போ கிருஷ்ணனுக்கு என்ன பிடிக்காதா பிடிக்காதான்னு அப்படியே எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டே இருக்கா. அவர் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கே கொஞ்சம் பயமா இருக்கு கீர்த்தி.
ஐயோ அஜித், என்னடா சொல்ற?
ஆமா கீர்த்தி, அக்கா ரொம்ப மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். எனக்கே ரொம்ப பயமா தான் இருக்கு. என்ன பண்றதுன்னே சுத்தமா தெரியல.
என்ன அஜித் சொல்ற? அண்ணி எப்பவும் நல்லா தைரியமா தானே இருப்பாங்க, நீ என்ன இப்படி சொல்ற?
அதான் கீர்த்தி, எங்களுக்கும் தெரியல. எப்பவுமே தைரியமா தான் இருப்பா. ஆனா இந்த டைம் இவ இப்படி ஆகுவான்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ரியாக்கா இந்த அளவுக்கு கிருஷ்ண மாமாவை விரும்புவான்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கல. அவ அப்படியே தனியா உட்காந்து என்ன பிடிக்காதா பிடிக்காதான்னு அழுது அழுது புலம்பிட்டே இருக்கா.
ச்சே, ரெண்டு பேரும் உயிருக்கு உயிர் எவ்வளவு லவ் பண்றாங்க. ஆனா எங்க அம்மாவால தான் இவ ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்காங்க. எனக்கு எங்க அம்மாவை நினைச்சாலே கோவமா வருது அஜித். கீர்த்தி, ஐயோ அம்மா. ஏய், யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க? யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க?
ஹலோ கீர்த்தி, கீர்த்தி கேக்குதா இல்லையா?
ஐயோ அம்மா, அது பூமாரிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். என்னது பூமாரிட்ட பேசிட்டு இருந்தியா? அந்த நடிப்பு கொண்டு குறைச்சல்ல. என்ன எனக்கு எதுவும் தெரியாத நினைச்சிட்டு இருக்கியோ? யாரு அந்த விளங்காத பையன் ஊதாரி அந்த அஜித் கிட்ட தான் போன் பேசிட்டு இருக்கியோ? இல்லம்மா, என்னம்மா சொல்ற? அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. எவ்வளவு தைரியம் உனக்கு? என்ன அவன் கூட சேர்ந்து ஊரா சுத்திட்டு இருக்க? ஊரு வீட்லயே இருக்கா, இவளுக்கு என்ன தெரிய போகுதுன்னு தானே நினைச்சிட்டு இருக்க? எல்லாம் தெரியும்டி. உன்னை நம்பி ஒழுங்கா காலேஜ்ல போய் படிக்கணும்னு அனுப்பிச்சு வச்சா அவங்க ஊர் சுத்திட்டு இருக்கா. என்ன ஊரு?
ஐயோ, என்ன நடக்குதுங்க? வெளியே போனதெல்லாம் இவங்களுக்கு எப்படி தெரியும்? கீர்த்தி வேற ரொம்ப திட்டுறாங்க.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை அப்படியே கொன்னு போட்டுடலாம் போல இருக்குடி. ஐயோ அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்க? நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லம்மா. போமா, சும்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத. ஏதாச்சும் வேலை இருந்தா போய் பாரு. சும்மா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காத. நான் பூ மாறிட்டு தான் பேசிட்டு இருந்தேன். ஏய், எங்கடி போற? நில்லடி. நான் இங்க ஒருத்தி நின்னு பேசிட்டு இருக்கேன், உன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. என்ன நல்லா அங்க இங்கன்னு ஊரை சுத்த வேண்டியது என்ன? எல்லாம் எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியோ? இப்ப 2 நாள் முன்னாடி எதுக்குடி அவன் கூட பீச்சுக்கு போனேன்? ஐயோ, நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன் போலயே. இது எப்படி அம்மாக்கு தெரிஞ்சது? என்னடி உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன். முண்டை கண்ணை உருட்டிட்டு நின்னா என்னடி அர்த்தம்? என்ன அந்த வயசுல உனக்கு லவ் கேக்குதோ? லவ்.
ஐயோ அம்மா, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. யாரும்மா சொன்னா? நான் எங்கேயும் போகலம்மா. அடச்சி வாய மூடு. அவனே ஒரு தற்கூரி பையன். அவனையா லவ் பண்ணிட்டு திரியறா? ஏடி உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா? காலேஜுக்கு படிக்க அனுப்புனா படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும். உன்னெல்லாம் நம்பி நான் ஃபீஸை கட்டி காலேஜுக்கு அனுப்பியிருக்கேன் பாத்தியா? என்ன சொல்லணும்? அவன் கூட சேர்ந்து ஊரை சுத்திட்டு ரவுண்ட் அடிச்சிட்டு வரா. இந்த வயசுல லவ் கேக்குது லவ். உன்னை பெட்ரோல் ஊத்தி அதெல்லாம் எரிக்கணும் கூட எரிச்ச வேண்டி அவ்வளவு ஆத்திரம் வருது எனக்கு. ஐயோ அம்மா, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. இந்த பாரு, இந்த நடிச்சிட்டு இருக்க வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இப்ப அவன்கிட்ட தானே போன் பேசிட்டு இருந்த? என்ன பூ மாதிரி அதுக்குள்ள போய் சொல்ற? நான் கேட்டுட்டு தானே இருந்தேன். அஜித்து அஜித்துன்ட்டு எங்க அம்மா ஏன் தான் இப்படி பண்றாளோ எல்லா கதையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். அப்ப இங்க இருந்து அவள்கிட்ட கேட்டு சொல்றது நீ தான் என்ன? என்னடி நினைச்சிட்டு இருக்கா? சை, வேற எவனையாச்சும் லவ் பண்ணி தொலைஞ்சிருந்தா கூட என்னத்த பண்ணனு கட்டி கொடுத்துருப்பேன். போயும் போயும் அவனை போய் லவ் பண்ணி எடுத்துட்டான். அவள ஒரு ஆளா? அவன் மூஞ்சும் மண்டையும். அந்த குடும்பத்துல ஏற்கனவே ஒருத்தி இந்த வீட்டுக்கு வந்து ஆட்ட ஆட்டுன்னு குடும்பத்தையே போட்டு ஆட்டிட்டா. இப்ப என்னடா திரும்பவும் அந்த வீட்லயே பையன் லவ் பண்ணி தொலைச்சிருக்கியே. இதெல்லாம் நல்லா இருக்காடி. அம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அந்த வீட்ல எல்லாரும் நல்லவங்க தான். அஜித்தும் ரொம்ப நல்ல பையன் தான். என்னது என்னது, அந்த வீட்ல எல்லாரும் நல்லவங்க தான் என்ன? அப்ப நான் என்ன கெட்டவளா? என்னடி நினைச்சிட்டு இருக்க? அதானே ஒரே ரியா நீ குயா நீன்னு சப்போர்ட் பண்ணிட்டு திரிறியே, என்ன விஷயம்னு இப்பதானே தெரியுது. அப்ப இவனுக்காண்டி தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு திரிஞ்சிருக்கா என்ன? அம்மா அப்படிலாம் எதுவும் இல்லம்மா, சும்மா உன் வாய்க்கு வந்தபடி பேசாதம்மா. இதுக்கப்புறம் உன்னை கைய கால உடைச்சி வீட்டுல எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நீ காலேஜ் போனாலும் கனவுல கூட நினைக்காத. அம்மா ப்ளீஸ்மா, ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அதுக்கு எதுக்குமா காலேஜுக்குலாம் விட மாட்டேன்னு சொல்றீங்க? வேற எப்படி சொல்லுவாவே? காலேஜுக்கு படிக்க அனுப்பணும், அந்த வேலையை மட்டும் பார்க்கணும். காலேஜுக்கு போறேன் காலேஜுக்கு போறேன்னு பேக்க ஒவ்வொரு நாளும் தூக்கி தூக்கி போட்டு போட்டு இவன் கூட தான் போய் சுத்திட்டு இருக்கா என்ன? ஊருக்குள்ள பார்த்தா எவ்வளவு அசிங்கமா இருக்கும். உன்னால எனக்கு அசிங்கம் தான் மிச்சம். ஒருத்தி வந்து பார்த்துட்டு சொல்றா, உன் பொண்ணு அவன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா, பீச்சில கொஞ்சம் கொலாவிட்டோம் அப்படி கிடக்காவ புருஷன் பொண்டாட்டி மாதிரிங்க. அதை கேட்கறதுக்கு நான் செத்துருக்கலாம் முதல்ல. அப்படி ஒரு அசிங்கமா இருக்கு எனக்கு உன்னால. ஐயோ அம்மா, வேற எவ்வளவு வந்து சொன்னான்னு எதுக்குமா நீ தேவையில்லாம அசிங்கமா பேசிட்டு இருக்க? அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நாங்க சும்மா நார்மலா தான் பேசிட்டு இருந்தோம். முதல்ல இந்த மாதிரி திருப்பி திருப்பி பேசுறதை நிறுத்து. என்னம்மா நீங்க சொன்னா புரிஞ்சுக்கோங்கம்மா, அதுக்கு எதுக்குமா காலேஜுக்குலாம் விட மாட்டேன்னு சொல்றீங்க? நீ காலேஜுக்கு போய் படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், என்னமோ ஒழுங்கா வீட்டுல கடை. இந்த பாருடி, இதுக்கப்புறமா அவன்கிட்ட பேசுறது, அவன் பின்னாடி போறேன் வரேன்னு இந்த வேலை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் பாத்துக்க. அவன் ஒரு ஆளுன்னு அவனையே லவ் வேற பண்றாங்களாம் லவ். அவன் மூஞ்சும் ஆளும் மண்டையும், சை, அவனை பார்த்தாலே தெரியல சரியான பொம்பளை பொறுக்கின்னு. அம்மா என்னம்மா நினைச்சிட்டு இருக்க? சும்மா பொம்பளை பொறுக்கி அதை இதுன்னு பேசிட்டு இருக்க. இப்ப என்னம்மா உனக்கு பிரச்சனை? நான் அஜித்தை தான் லவ் பண்றேன், அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். இப்போ உன்னால என்னம்மா பண்ண முடியும்? என்னடி சொன்ன?
அத்தை!
அஜித் வாடா வா. என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ள வந்து நிப்ப நீ?
அதேதான் நானும் கேக்குறேன். எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க கீர்த்திய கை நீட்டி அடிப்பீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
என்னடா என்ன என் பொண்ணு, நான் அடிப்பேன் கொல்லுவேன், அதை கேக்குறதுக்கு நீ யாரு?
என்ன நான் யாரா? நான் அவளோட புருஷன்.
என்னடா சொன்ன? புருஷன் புருஷன் கிழிச்சு தொங்க விட்டுறான் பாத்துக்க.
இப்ப எதுக்கு நீங்க கீர்த்தி அடிச்சீங்க? என்ன கேட்க ஆள் இல்லைன்னா கை நீட்டிருவீங்க போலயே. அவ்வளவுதான் பாத்துக்கோங்க சொல்லிட்டேன். அவ மேல உங்க விரல் பட்டுச்சு நடக்கிறது வேற.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? என் வீட்டுக்குள்ளே வந்து நின்னுட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியா? அது ஏன் பொண்ணுடா.
உங்க பொண்ணுதான், நான் உனக்கு இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு கை நீட்டிருவீங்களா?
ஏய், நான் அவளை கை நீட்டுவேன், அடிப்பேன், கொல்லுவேன். நீ எதுக்குடா வந்து கேக்குற?
அவ ஏன் பொண்டாட்டி. நீங்க அடிச்சாலும் உதைச்சாலும் நான் ஒன்னும் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். நான் வந்து கேட்காம வேற எவன் வந்து கேட்பான்?
என்னடா சொன்ன? பொண்டாட்டி கிண்டாட்டி பேசிட்டு வாயை கிழிச்சிருவான் பாத்துக்க. உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க, வெளியே போடா முதல்ல.
இந்த பாருங்க, சும்மா தேவையில்லாம பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏற்கனவே கிருஷ்ண மாமாவையும் ரியாவையும் பிரிச்சாச்சு. என்ன அடுத்தது எங்களையும் பிரிச்சிடலான்னு பாத்தீங்களா? இப்ப நான் நினைச்சனா கூட கீர்த்தியை கூப்பிட்டு போயிட்டு என்னால கல்யாணம் பண்ண முடியும்.
என்னடா சொன்ன? என் பொண்ணை கூப்பிட்டு போய் நீ கல்யாணம் பண்ணிருவியா?
ஆமா, நாங்க ரெண்டு பேருமே மேஜர். எங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. சும்மா நடுவுல வந்து அதுக்கு இதுன்னு ஏதாச்சும் ஒண்ணு பேசி நோண்டிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. இதுக்கப்புறம் அவன் மேல கை வைங்க, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
என்னடி? என்ன உன் முன்னாடியே இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்கா, உன் பாட்டுக்கு நின்னுட்டு இருக்க சிலை மாதிரி. அவனை வெளியே போக சொல்லுடி.
கீர்த்தி, இவங்க இப்படிதான் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. நீ வா, நான் உன்னை கூப்பிட்டு போறேன்.
ஏ அஜித், கொஞ்சம் பொறுமையா இருடா. என்னடி அவன் என்கிட்ட வந்து அவ்வளவு துள்ளு துள்ளிட்டு இருக்கா, நீ அவன்கிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்க? நீலாம் ஒரு பொண்ணாடி. போயும் போய் அந்த பெத்த அம்மா விட்டு அந்த பொம்பளை பொறுக்கிக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா என்ன? அம்மா சும்மா பொம்பளை பொறுக்கி அது இதுன்னு சொன்னா அவ்வளவுதான் பாத்துக்க. என்னடா இப்போ உனக்கு சந்தோஷமா? உன் அக்கா என்னடானா என் பையனை வளைச்சு போட்டா, நீ என்ன மாய மந்திரம் பண்ணியோ தெரியல, இப்ப என் பொண்ணையும் வளைச்சு போட்டியா? சீ, உங்க குடும்பத்துக்கே இதான் வேலை என்ன? நல்லா இவளுக்கு நிறைய நகை பண்ணி வச்சிருக்கேன், அவ்வளத்தையும் மொத்தமா தூக்கிடலான்னு நீ வா பின்னாடி சுத்தி இவளை நீ லவ் பண்றதுக்கு லோலோன்னு சிரிச்சிருக்க. உனக்கு அசிங்கமா இல்ல? உன் அம்மாவும் அப்பாவும் உனக்கு இதைத்தான் சொல்லி இருந்தாவளோ?
சீ, வாய மூடுங்க. உங்க புத்தி வேணும்னா அப்படிலாம் யோசிக்கலாம். எங்க வீட்டுல அப்படி யாரும் கிடையாது. சே, எவ்வளவு கேவலமா யோசிக்கிறீங்க.
அஜித் ப்ளீஸ், இங்கே நின்று ப்ராப்ளத்தை ரொம்ப பெருசு பண்ணாதடா, நீ கிளம்புடா.
இல்ல கீர்த்தி, நானும் பாத்துட்டு இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்காங்க. என்ன மேல எல்லாம் கை வைக்கிறாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க?
விடு அஜித், நான் பாத்துக்கிறேன்.
கேட்க ஆள் இல்ல நினைச்சிட்டு இருக்காங்க போல, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. கீர்த்தி, இவங்க ஏதாவது ஓவரா பண்ணாங்கன்னா ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணு, நான் வந்து உன்னை கூப்பிட்டு போறேன். எனக்கு உன்னை வச்சு காப்பாத்த தெரியும்.
ஆமா, ஒழுங்கா படிக்க உனக்கு துப்பு இல்ல, நீ இவளை கூப்பிட்டு போய் காப்பாத்துவியா? காப்பாத்துவேன்.
அதெல்லாம் உங்களை விட ஒரு படி நல்லாவே வச்சு பார்த்துப்பேன்.
கிழிச்ச.
சீ, என்னதான் ஜென்மமோ தெரியல. ரெண்டு பேரும் மனசார விரும்புறாங்கன்னு தெரிஞ்சுமே நீங்க அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சு வச்சிருக்கீங்க. இத்தனைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகியுமே பிரிச்சு வேற ஒருத்தையும் கல்யாணம் பண்ண வைக்க பாக்குறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏமாத்திரம். சை.
என்னடா நானும் பார்த்துட்டு இருக்கேன், அப்பதான் ஓவரா பேசிட்டு இருக்கேன். என் வீட்டை விட்டு வெளியே போறியா இல்லையா? அஜித் ப்ளீஸ் டா, நீ கிளம்புடா, நான் பாத்துக்கிறேன்.
சரி கீர்த்தி, நான் இப்போ கிளம்புறேன். ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா உடனே கால் பண்ணு. ரொம்ப கஷ்டப்பட்டு உங்க கூட ஒன்று இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. காலேஜ் தானே, உன்னை நானே படிக்க வச்சுக்கிறேன்.
ஆமா, இவன் அப்படியே காலேஜ் படிக்க வச்சு கிழிச்சான்.
சீ, வாயை மூடுங்க முதல்ல. உங்ககிட்ட எல்லாம் நின்று பேசுறதே அசிங்கமா இருக்கு. உங்களெல்லாம் என் அத்தனை சொல்றதுக்கே கேவலமா இருக்கு.
ஆமா, அத்தையாமல அத்தை. அத்தைன்னு உன்னை எவன் சொல்ல சொன்னான்? நான் தான் உங்க ஒட்டு வேண்டாம் உறவ வேண்டாம்னு வந்துட்டேனே. அப்புறமா என்ன அத்தைன்னு சொல்ல கேவலமா இருக்கு, நொத்தன்னு சொல்ல கேவலமா இருக்குன்னு வெளியே போடா. சீ. ப்ளீஸ் அஜித், நீ கிளம்புடா, இல்லைன்னா இவங்க ஏதாவது லூஸ் மாதிரி பேசிட்டே இருப்பாங்க.
சரி கீர்த்தி, நான் கிளம்புறேன். ஏதாச்சும் நான் கால் பண்ணு.
சரிடா, நீ கிளம்பு. சை, வந்துட்டான் நாட்டாம பண்றதுக்கு. என் பொண்ணு அடிக்கிறதுக்கு நான் யார்கிட்ட கேட்கணும்? இவன் வந்துட்டான். மூஞ்சும் ஆளும் ட்ரெஸ்ஸும் மண்டையும். என்னடி அவன் அவ்வளோ பேச்சு பேசிட்டு போறான், அவன் கூட வான்னு கூப்பிடுறான், உன் பாட்டுக்கு அப்படியே சிலை மாதிரி நிக்கிற. என்ன நான் இல்லைன்னா அப்படியே போயிருவ போலயே. ஐயோ அம்மா, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. எதுக்கும்மா நீயே ஏதாச்சும் ஒன்று கற்பனை பண்ணிட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்க? இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன். நான் உன் தாய் தானே, உன்னை பெத்தவ தானே. அவன் உன் முன்னாடியே என்ன அவ்வளவு பேச்சு பேசுறான், அவ்வளவு அசிங்கப்படுத்துறான், நீ உன் பாட்டுக்கு நின்னு கேட்டுட்டு இருக்க. ஏமா என்ன கேட்கணும்? நீ மட்டும் என்ன கம்மியாவ பேசுன? இப்ப அவனை மட்டும் ஏதோ குறை சொல்ல வந்திருக்க, நீயும் அதிகமா தானே பேசுன, அப்புறமா என்ன? ஆனா நல்லா பேச கத்து வச்சிருக்கடி நீ. இனிமேட்டு எப்படி காலேஜுக்கு போற, எப்படி அவன்கிட்ட போனை பேசுற நானும் பாக்குறேன். அந்த போனை முதல்ல தூக்கி போட்டு உடைக்கணும். உன் கையை காலை உடைச்சி அந்த ரூமோட வச்சு உன்னை முடக்கி வைக்கிறானா இல்லையான்னு பாரு. போனு தானே, எல்லாத்தையும் உடைச்சிக்க, என்ன ரூமோட வேணாலும் வச்சுக்க. ஆனா நான் அவனை மட்டும்தான் லவ் பண்ணுவேன், அவனை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன். வேற எவனுக்கும் நான் கழுத்தை நீட்ட மாட்டேன். என்னைக்கு இருந்தாலும் அவன் வந்து என்ன கூப்பிட்டு போக தான் போறான். நீ என்ன வீட்டோட வச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா நீ என்ன பண்ணாலும் சரி. எவ்வளவு திமிரு உனக்கு! என்ன மீறி அவனை கூப்பிட்டு போயிருவானா, இல்ல நான் தான் உன்னை விட்டுருவானா? இந்த பாருமா, சும்மா அண்ணனை மாதிரி அப்படியே என்ன மிரட்டி உருட்டி அப்படியே வீட்டுக்குள்ள வச்சிடலான்னு மட்டும் நினைக்காத. அண்ணன் வேணா நீ சொல்றதுக்கெல்லாம் பயந்துட்டு அழுதுட்டு மூலையில உட்காரலாம். ஆனா நான் அப்படி கிடையாது. என்னமோ பண்ணுன்னு அஜித் கூப்பிட்டேன்னா நான் அவன் கூட போயிட்டே இருப்பேன். போவடி போவே, எப்படி போவேன்னு நான் பாக்குறேன்டி. இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், திரும்ப அடுத்த முகூர்த்தத்திலேயே எவனையாச்சும் பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கல என் பேரு மரகதம் இல்லடி. ஒரு பிரச்சனையும் இல்ல, முகூர்த்த நாள் பாரு, மாப்பிள்ளை பாரு, எல்லாம் பண்ணு. ஆனா நான் இருந்தா தானே நீ கல்யாணம் பண்ணி வைப்ப. ஆ?
உன்னை எப்படி இருக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும்டி, எனக்கு தெரியும். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கம்மா. சும்மா அண்ணனை மிரட்டுற மாதிரி அங்க மிரட்டிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் பாத்துக்க. எவ்வளவு திமிரா பேசுற நீ. உன்னை வாடி, உன்னை அந்த ரூமுக்குள்ள அடைச்சு போட்டாதான் நீ என்ன சரி வருவேன். பொண்ணெல்லாம் அம்மான்னு கூப்பிடுறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு. உனக்கு நான் இப்ப லவ் பண்றது பிரச்சனை இல்ல, ஆனா இப்ப அஜித்தை லவ் பண்ற பாத்தியா, உனக்கு அதுதான் பிரச்சனை. நான் தெரியாம தான் கேக்குறேன், அவன் என்ன வேற ஒருத்தனா? உன் அண்ணன் பையன் தானே, ஏன் இவ்ளோ வன்மத்தை வச்சுட்டு அலையறேன்னு எனக்கு தெரியல. சும்மா இந்த பெரிய மனுஷியாட்டம் பேசிட்டு இருந்தா வாயை உடைச்சு பல்ல கையில தந்துரும் பாத்துக்க. படி. சீ, அண்ணன் எவ்வளவு அழுகுறான்னு உனக்கு தெரியுதா? எல்லாம் பார்த்துட்டு அப்படியே கல்லு மாதிரி இருக்க. என்ன அவனுக்கு கொஞ்சம் கூட அந்த பிரீத்தியை கல்யாணம் பண்றதுக்கு விருப்பம் இல்ல. இத்தனைக்கும் அவன் ரியா ரியான்னு சுத்திட்டு இருக்கான். அதெல்லாம் தெரிஞ்சும் நீ ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா நீ எப்படிப்பட்ட அம்மான்னு எனக்கு இப்பதானே தெரியுது. ஆனா இவ்ளோ மோசமா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலாமா? ஆமாடி ஆமா, பெத்தவா நல்லதுக்குன்னு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணா உங்களுக்கு மோசமா தான் தெரியும். இப்ப மோசமா தான் தெரியும். பிறகு சந்தோஷமா வாழும்போது ச்சே நம்ம அம்மா நம்மளுக்காக இதெல்லாம் பண்ணிருக்காளே நினைச்சு அப்ப உருகுவீங்கடி, அப்ப உருகுவீங்க. என்ன அவன் கூப்பிட்டா போயிருவீங்க, போ பெய்யி என்ன பண்ணுவ? அந்த வீணா போனவனை கல்யாணம் பண்ணிட்டு என்னடி பண்ணுவ? அவனை நம்பி ஒரு வேலை கூட இல்ல, சொத்து பத்து ஒண்ணும் கிடையாது. சும்மா அங்க போய் இருந்தனா நீ ஏன் அவங்க கூட சேர்ந்து கல்லு மண்ணு சமந்து வேலைக்கு தான் போனோம். இதை எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஒண்ணு எனக்கு ஒண்ணும் அட்வைஸ் பண்ணி ஒண்ணும் கிடைக்க வேண்டாம். என் வாழ்க்கையை எனக்கு பாத்துக்க தெரியும். ஆமா நல்லா பேசுறடி, உன் வாழ்க்கையை உனக்கு பாத்துக்க தெரியும். என்ன சின்ன வயசுல இருந்து உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு இந்நேரத்துக்கு ஆளாக்குனதுக்கு என் வாழ்க்கையை எனக்கு பாத்துக்க தெரியும்னு சொல்றல. உன்னெல்லாம் அந்த தெருவுல விட்டுருக்கணும்டி. நான் படிக்க விட்டுச்சேன் பாத்தியா, என்ன சொல்லணும்? உன்கிட்ட எல்லாம் பேசி 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. சை, சும்மா வெறுப்பேத்திக்கிட்டே இருக்காங்க. இனிமேட்டு அந்த வீணா போனவங்கிட்ட நீ எப்படி பேசுறேன்னு நானும் பாக்குறேன்டி. கிருஷ்ணன் வந்துருவான்னு அப்பா சொன்னாங்க, ஆனா இன்னும் அவன் வரவே இல்லையே. ஒருவேளை என்ன பார்க்க விருப்பம் இல்லாம தான் அவன் வராம இருக்கானோ? கிருஷ்ணா, நீ என்ன பார்க்க வருவியா இல்லையாடா? இல்ல, நீ என்ன கண்டிப்பா பார்க்க வருவ, எனக்கு தெரியும். நீ கண்டிப்பா என்ன பார்க்க வருவல்ல கிருஷ்ணா. ஆனா நீ இன்னும் வரவே இல்லையே. அப்பா அப்பவே சொன்னாங்க நீ வந்துருவன்னு, நீ இன்னும் வரலையே. நீ வரலனா என்ன உனக்கு பிடிக்காதுன்னு தானே அர்த்தம். அப்ப என்ன உனக்கு பிடிக்காதா கிருஷ்ணா? அதான் நீ இன்னும் வராம இருக்கியா? என்ன உனக்கு பிடிக்காதா? நீ வருவேன்னு தானே நான் இங்கேயே இருக்கேன். அப்ப நீ வர மாட்டியா? அப்ப நீ என்ன பார்க்க வரேன்னு சொன்னதெல்லாம் பொய் தானா? ஏன் கிருஷ்ணா என்ன எப்ப பார்த்தாலும் ஏமாத்திட்டே இருக்க? நீ என்ன பார்க்க வர மாட்டியா?
எம்மா ரியா, பாட்டி பாட்டி, கிருஷ்ணன் வந்துட்டானா பாட்டி? என்ன பார்க்க கிருஷ்ணன் வந்துட்டானா பாட்டி? அதான் நீ கூப்பிட வந்திருக்கியா? எனக்கு தெரியும் பாட்டி, கிருஷ்ணன் கண்டிப்பா என்ன பார்க்க வருவான்னு எனக்கு தெரியும் பாட்டி. அப்பா வேற சொன்னாங்கல்ல கிருஷ்ணன் பார்க்க வருவான்னு. எங்க பாட்டி கிருஷ்ணன்? எங்க எங்க பாட்டி? பின்னாடி வந்துட்டு இருக்கானா? பாட்டி என்ன பாட்டி அமைதியாவே இருக்க? கிருஷ்ணனை எங்க பாட்டி? ஏம்மா ரியா, உனக்கு என்னவா ஆச்சு? ஏம்மா இப்படி அழுது அழுது புலம்பி புலம்பி உடம்பு கெடுத்துட்டு இருக்க? வாமா, ஒரு வாய் வந்து சாப்பிடுவாமா. பாட்டி வேணா உனக்கு சாப்பாடு போட்டு அள்ளி தட்டுமாமா? எப்பவுமே பாட்டி கையால தானே வாங்கி வாங்கி சாப்பிடுவா. பாட்டி உனக்கு தட்டுல சோறு போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? பாட்டி, கிருஷ்ணன் வந்ததும் நான் அவன் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன் பாட்டி. எனக்கு இப்ப வேண்டாம். கிருஷ்ணன் வந்ததும் எனக்கு கிருஷ்ணனே அள்ளி தருவான் பாட்டி. எனக்கு வீட்டுலலாம் இருக்கும்போது அடிக்கடி அவன் தான் பாட்டி அள்ளி தருவான். அப்ப நான் எப்பவும் கூட நிறைய சாப்பிடுவேன். அதனால நான் கிருஷ்ணன் வந்ததும் நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்ப எனக்கு வேண்டாம். அவன் வந்துட்டானா பாட்டி? ஐயோ ஐயோ, உனக்கு நான் என்னன்னு சொல்லி புரிய வைப்பேன். ஐயோ, அவன் வர மாட்டானே. ஐயோ, என் பேத்தி இப்படி ஆயிட்டாளே. ஐயோ, அவனை நினைச்சு நினைச்சு பைத்தியமா ஆயிருவா போலயே. என்ன பாட்டி? கிருஷ்ணனை இங்க, அவனை சீக்கிரமா வர சொல்லு. என்ன வந்து கூப்பிட்டு போயிருவான்ல? என்ன கூப்பிட்டு போயிருவான்ல பாட்டி? என்ன கூப்பிட்டு போயிருவான்ல? என்ன பாட்டி நீ அமைதியாவே இருக்க? ஐயோ ஐயோ, என்ன மாதிரியா? அவன் வர மாட்டான்டி, அவன் வர மாட்டான். நீ அவனையே நினைச்சு ஏன்டி இப்படி புலம்பிட்டு எங்களையும் போட்டு நோகடிச்சிட்டு இருக்க? பாட்டி பாட்டி, இப்ப என்ன சொன்ன? இப்ப என்ன சொன்ன? அப்ப கிருஷ்ணனை பார்க்க வர மாட்டானா பாட்டி? எம்மா செல்லம், என் தங்கமே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. வருவான் வருவாமா, உன்னை பார்க்க வருவாமா. நீ அழுவாம சாப்பிடு, நீ ஒரு வாய் சாப்பிடு, அவன் பார்க்க வருவாமா. இல்ல இல்ல, நீ ஏதோ பொய் சொல்ற. நீ தானே இப்ப அவன் வரமாட்டான்னு சொன்ன. அப்ப அவன் வரமாட்டானா? என்னப்பா உனக்கு பிடிக்காதா பாட்டி? என்ன பிடிக்காதா? அவன் ஏன் என்ன பார்க்க வரல? அப்பா அவனை கூப்பிட்டுருக்கேன்னு தானே சொன்னாங்க. அப்புறமா ஏன் பாட்டி என்ன பார்க்க வர மாட்டேங்கிறான்? என்ன பார்க்கறதுக்கு கூட உனக்கு பிடிக்கலையா பாட்டி? ஏம்மா அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. பாட்டி ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. நான் வந்துட்டு தான் இருக்கான். வந்துருவாமா, இப்ப வந்துருவான். நீ கொஞ்சம் சாப்பிடுறியா? நீ சாப்பிட்டுட்டு இருக்கேன், வந்துருவாமா. அவன் இப்பதான் பாட்டிக்கு போன் போட்டு சொன்னா பாத்துக்க. உன்னை சாப்பிட சொன்னா நீ சாப்பிடு, அவன் உடனே வந்துருவாமா. உன்னை பார்க்க அவன் வருவாமா. நீ அழுவாத, நீ எதுக்கு அழுவுறா? அவனை பார்க்க வருவான்ல, நீ கண்ணை தொட. பாட்டி, அப்ப நான் சாப்பிட்டா கிருஷ்ணன் வந்துருவானா பாட்டி? வந்து என்ன கூப்பிட்டு போயிருவானா? எம்மாடி ரியா, ஆமாமா, அப்படிதான் பாட்டி கிட்ட போன்ல சொன்னா. பாட்டி உனக்கு கொஞ்சோட சாப்பாடு போட்டு அள்ளி தட்டுமா? நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டு முடிச்சிட்டா கட கடன்னு கிருஷ்ணன் வந்து உன்னை கூப்பிட்டு போயிருவாமா. அப்படியா பாட்டி? நீ உண்மையை தானே சொல்ற, பொய் எதுவும் சொல்லல? நான் சாப்பிட்டு முடிச்சோன்னா கிருஷ்ணன் வந்து என்ன கூப்பிட்டுட்டு போயிருவான்ல?
ஆமாம்மா தங்கம், கிருஷ்ணா வந்து கூப்பிட்டு போயிடுவான் சரியாமா? பாட்டி உனக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோ ஐயோ ஐயோ, என் பேத்தி இப்படி புலம்புறாளே. இத பாக்குறதுக்காக நான் என்ன உயிரோட இருக்கணும். அந்த பாவி பையன் வந்து தொலைய மாட்டானே. இவன் என்னடா அவன் வருவான்லா காத்து கிடக்கன, என்ன பண்ணுவேன்? என்ன சாப்பிட்டு முடிச்சோடனே என்கிட்ட கேட்பாளே, கிருஷ்ணன் என்ன வரலையான்னு. நான் இவளுக்கு என்னத்தை சொல்லி இவளுக்கு நான் புரிய வைப்பேன்? கிருஷ்ணா, நீ கண்டிப்பா என்ன பார்க்க வருவேன், கண்டிப்பா என்ன பார்க்க வருவேன். அப்புறம் எதுக்கு அந்த பிரீத்திய கல்யாணம் பண்றதுக்கு நீ சம்மதிச்ச? எதுக்கு கிருஷ்ணா அவளை கல்யாணம் பண்றதுக்கு நீ சம்மதிச்ச?
நானும் நீயும் சேர்வதா யாருக்கென்ன பாதகம்?
யாரை சொல்லி நோவது காலம் செய்த கோலம், உன்னை என்னை வாட்டுது காதல் செய்த பாவம்.
கண்ணும் நெஞ்சும் என் வசம் இல்லையே.
என்ன செய்வது சொல்லடி முல்லையே.
கனவில் மட்டுமே கைகள் சேரலாம் கண்ணா.